இந்த டோர் ஃப்ரேமில் நமக்கு வந்து பள்ளமாக ஒரு பகுதி இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். இதை வந்து நம்ம பூச்சிக்காடின்னு சொல்லுவோம். இந்த பூச்சிக்காடி எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா, நம்ம வந்து பூசுவோம் இல்லையா, பூசி அந்த பூச்சி கணத்தை வந்து நம்ம உள்ளே ஏற்றிடுவோம். மரத்தோட தன்மை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து மழை காலங்களில் நம்ம விரிவடையும், வெயில் காலங்களில் சுருங்கும். இதனால் வந்து கேப் உருவாகும், அதாவது கிராக் வரும். ஸோ அது வந்து தெரியாமல் இருக்கிறதுக்காக இந்த பூச்சிக்காடி அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ணியிருக்கோம். இது வந்து கூடுதலாக ஒரு 10 mm வெளில இழுத்து தாங்க வைப்போம். ஏன்னா அந்த கிராக் வந்து நமக்கு வெளில தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வெளில இழுத்து வைப்போம். ஃபர்தராக வந்து அதில் வந்து ஒரு 3 to 4 mm வந்து பட்டி கவர் ஆயிரும். ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா இதோட ப்ரொஜெக்ஷன் வந்து ஒரு 5 mm தான் இருக்கும். ஸோ இது வந்து பூசாத இடத்துல உங்களுக்கு இந்த மாதிரி அதிகமாக தெரியும். பூசின இடத்தையே நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இந்த இடம் வந்து பூசியாச்சுங்க. இதில் வந்து பாருங்கள், அந்த பூச்சி கணத்தை வந்து நம்ம காடிக்குள்ளே ஏற்றிட்டோம். ஃபர்தராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 10 mm ப்ரொஜெக்ஷன் இருக்கும். இதில் ஒரு 3 to 4 mm பட்டி ஏறிச்சு அப்படின்னா நமக்கு மினிமலாக தான் அந்த ப்ரொஜெக்ஷன் இருக்கும். ஏன்னா வந்து அந்த கிராக் வந்து நமக்கு வெளியில் ஃபியூச்சரில் தெரியாது, அதாவது இந்த லைன்லேயே போயிடும். ஸோ அந்த ஒரு பர்பஸ்க்காக இந்த மாதிரி நம்ம வெளியில் இழுத்து வைக்கிறோம். ஸோ இந்த நில ஜன்னல் வைக்கிறது இன்னும் சென்டராக வைப்பாங்க, அதாவது பூச்சி கணத்துலேருந்து 2 இன்ச்சு உள்ள தள்ளியும் வைக்கிற பழக்கமும் இருக்குது. ஸோ அந்த மாதிரியும் வைக்கலாம், நம்ம இந்த மாதிரியும் ஃபாலோ பண்ணலாம். நாங்கள் இங்கே இந்த மாதிரி ஃபாலோ பண்ணியிருக்கோம். ஸோ இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் consultation சர்வீஸ் நம்ம தந்துட்டுருக்கோம். ஸோ இந்த மாதிரி சர்வீஸ் உங்களுக்கும் தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்பிளே நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த சர்வீஸ் வந்து இங்கே Tiruchengode, தஞ்சாவூர், மன்னார்குடி, சென்னை, திருவள்ளூர் இந்த ஏரியாவில் வந்து கொடுத்துட்ருக்கோம். நம்மளோட சர்வீஸ் தேவைப்பட்டுச்சுன்னா தொடர்பு கொள்ளலாங்க. நன்றி, வணக்கம்.